ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் முப்பத்தி ஆறு இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ் தாங்க. இப்போ கிராஸ் கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணி தைக்கிறது லைனிங் ப்ளவுஸில் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணி தைக்கிறது வரைக்கும் தெரியும், புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் பெரிய தன்னம்பிக்கையே வருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ சேரீலேருந்து ப்ளவுஸ் வந்து கிழிச்சாச்சுங்க. இப்போ அது எவ்வளோ இருக்குன்றதை அளந்துக்கலாம். எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்குங்க. லைனிங் வந்து ஏற்கனவே அளந்துட்டேன். அது வந்து ஒன்றே கால் மீட்ரு கொடுத்துருக்காங்க. லைனிங்கில் வந்து எந்த ஜாயிண்ட்டும் வராதுங்க, மேல் பீஸில் தான் வரும். நீங்கள் வந்து பீஸ் வந்து முப்ப முப்பத்தி ஆறு இன்ச்சு அளவு உள்ள ஜாக்கெட் தைக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை அளந்து வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட அளந்து வாங்கிக்கிட்டு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி இடுப்பு வந்து கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இடுப்பு அளவு வச்சுக்கலாம். இப்போ முப்பத்தாறு இன்ச்சுக்கு ஒன்பது வைக்கணுங்க. ஒன்பது கூட ஒரு மூணு இன்ச்சு சேர்த்து வச்சுருங்க, பன்னெண்டு இன்ச்சே வச்சுருங்க. இப்போ உயரம் வந்து பதினாறுங்க. பதினஞ்சரை வச்சு பதினாறாக வச்சுருக்கேன். அரை இன்ச்சு வந்து தையலுக்காக ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. உயரம் வந்து பதினஞ்சரை தாங்க. இப்போ இந்த மாதிரி அகலமும் உயரமும் வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ இந்த கீழே வந்து ஒன்பது இன்ச்சு வச்சுக்கலாங்க. கீழ் இறக்கம் ஆம்கோல் உயரம் அஞ்சரை ஆறரை வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு வந்து மூன்றரை, நெக்குக்கு மூணு வச்சு ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து இங்கே வச்சு ஆறரை இன்ச்சே இங்கே வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். கீழே வந்து நெக்கோட உயரமும் பார்க்குறோங்க. இப்போ இதை வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். ஆம்கோல் பாக்ஸுங்க இது. இப்போ வந்து ரவுண்டு கொடுக்க ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கோடு போட்டு அதுலேருந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கீழ் உர இறக்கம் பார்க்கலாங்க. நெக்குக்கு அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு இன்ச்சு பாக்ஸ் போட்டு நெக்கு கட் பண்ணிடலாம். மூணுக்கு மூணு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோடு போட்டுட்டு ரவுண்டு போட்டுருங்க. ரவுண்டு கழுத்து தான் வரைகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரவுண்டு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாக்ஸாக போட்டாச்சுங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ லைனிங்க்கு வந்து நான் இடுப்பு வந்து இந்த துணியில் வந்து நான் இடுப்புக்கு வேறு பீஸ் கொடுத்து மடித்து தைக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேங்க. மடித்து தைக்கிற மாதிரி கொடுக்கல, நல்லா பாருங்கள். ஏன்னா எனக்கு லைனிங் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க, மேல் பீஸு கம்மியாக இருக்குது. அதனால் பீஸ் கொடுத்து திருப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுருக்கேன். இப்போ பேக் ரெடி ஆகிடுச்சிங்க. பட்டிக்குமே பீஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ வந்து கை கட் பண்ணிக்கலாம். கை வந்து நான் ஒன்றே கால் மீட்டருன்றதுனால என்னுடைய பக்கமாக அகலமாக திருப்பி போட்டு இப்போ பாருங்கள், அந்த பேக்கோட பீஸ் வச்சு பாருங்கள், அகலம் கரெக்டாக இருக்கும். அது வச்சு பார்த்து மடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றே ஒன்றே கால் மீட்ரு இருக்குன்றதுனால நமக்கு ஜாயிண்ட் எதுவுமே இல்லாமல் தாங்க ஒன்று இன்ச்சு வச்சு கைக்கு மடிக்கிறதுக்கும் கோடு போட்டேன். இப்போ உயரம் வந்து ஒன்பது வச்சுருக்கேங்க. ஒன்பதில் அரை இன்ச்சு தையலுக்கும் எட்டரை இன்ச்சுங்க. அதில் மூணு இன்ச்சு கீழே மார்க் வச்சுருக்கேன். இதுவும் அதே மாதிரி தாங்க, மூணு இன்ச்சு ஒரு மார்க்கும் ஒன்பது இன்ச்சு வச்சுட்டோம். கை லூஸ் ஆறரை. இங்கே பாருங்கள், ஆம்கோல் லூஸ் வந்து ஏழ்ரைங்க. ஒன்று இன்ச்சு மட்டும் சேர்த்தா போதும், ஆறரை கூட. இப்போ மூணு கோடு போட்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிட்டேன். இந்த மார்க்கில் இருந்து ஒரு கிராஸ் கோடு ஒன்று போட்டுடலாங்க. இப்போ அந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் வச்சோம் பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு ரவுண்டு கொடுத்துடலாம். இப்போ வரைஞ்சாச்சுங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஏற்கனவே கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த லைட்டாக அந்த ஓரமாகவே குடஞ்சதுக்கு எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் வந்து திருப்பி போட்டு எடுக்கணும். சென்டர் அர்க்கத் பண்ணியாச்சு. இந்த பக்கம் ஏற்கனவே விட்டுருக்கேன். இப்போ வந்து பீஸை திருப்பி போட்டு தாக்கா எடுத்துக்கலாங்க. லைட்டாக வளைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ த அந்த பக்கம் ஒரு அர்க்காத் போட்டுக்கலாம், குடஞ்ச சைடுன்னு தெரியறதுக்காகங்க. இப்போ இது கிராஸ் கட்டிங்கன்றதுனால இப்போ பீஸ் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஏன்னா ஒன்றே கால் மீட்ருங்கிறதுனால நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கிராஸ் இந்த மாதிரி நாலு பக்கமும் கார்னரில் வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கோடு போட்டுருங்க. ஃப்ரண்ட்டு பக்கம் கரெக்டாக கோடு போடணுங்க. பேக் சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு கோடு போடுங்க. இப்போ வந்து அந்த ஆம்கோல் சைடு வந்து வரைஞ்சி விட்டுடலாம். இப்போதைக்கு அதில் இருக்கிற அளவே வரைஞ்சிடுவோங்க. ஷோல்டரும் அதேமாரி கட் பண்ணுறதுக்கு வரைஞ்சிட்டேன். நெக் உயரம் வந்து ஏழுங்க. ஏழுக்கு ஏழு போட்டு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். போட்டு கோடு போட்டுருங்க. கோடு போட்டு ரவுண்டு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு ரவுண்டு கொடுத்துக்கோங்க. இப்போ பீஸை மடிச்சுக்கலாம். அந்த மடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் வந்து சைடில் ஒரு மூணு இன்ச்சும் ஃப்ரண்ட்டு பக்கம் ஒரு மூணு இன்ச்சும் வச்சு ஒரு கோடு போடுங்க. இதுலேருந்து ஒரு கோடு போட்டுட்டிங்களா, மின் பக்கம் இருக்குது பாருங்கள். முன் சைடு உங்களுக்கு வந்து முன் டாட்டுக்கு உயரம் வந்து மூன்றரை, கீழே இறக்கம் வந்து ரெண்டு. இப்போ இந்த பக்கம் வந்து ஹைட்டு வந்து அஞ்சரை வருதுங்க. ஒரு ஆஃப் இன்ச்சிலேருந்து மார்க்கு, கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க்குங்க. இது ஏன்னா கிராஸ் நெக்கு கிராஸுக்காக அந்த ஆஃப் இன்ச்சு. இப்போ இந்த ஆஃப் இன்ச்சிலேருந்து ஒரு கோடு, இப்போ வந்து கீழே இப்போ சைடுக்கு வந்து ஒரு கோடு. இப்போ வந்து பீஸை எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த ஆஃப் இன்ச்சு வச்சேன் பாருங்கள். இதில் இருந்து முன் நெக்குக்கு ஒரு கிராஸ் கொடுத்துக்கலாம். இந்த ஆஃப் இன்ச்சு இருந்தால் தாங்க உங்களுக்கு வந்து கீழே வந்து பட்டிக்கு வந்து லூஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ ஆம்கோல் சைடு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு ரவுண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு குடஞ்ச இப்போ குடையிறதுக்காக. இப்போ அந்த நெக்கை வந்து கட் பண்ணிடலாங்க. ஃப்ரண்ட்டுக்கு அந்த மார்க் ஓரமாகவே கட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த ஆம்கோல் சைடுமே அந்த குடையிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணியிருக்கேங்க. அதை கரெக்டாக கட் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடுமே கட் பண்ணுறேன். இப்போ ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ சேரீயோட ஜாக்கெட் வந்து இப்போ ரெண்டாக மடித்து போட்டிருக்கேங்க. கைக்கு தான் ஃபஸ்ட்டு இதில் கட் பண்ண போகிறோம். ஏன்னா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. அதை வந்து கைக்கு கட் பண்ணிக்கலாம். நாலாக மடித்து போட்டேன். இப்போ கை வச்சு பார்க்கலாங்க. உயரம் உயரம் கரெக்டாக வச்சுக்கிட்டு பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா வந்து ஜாயின் பண்ணுங்க. தைக்கும்போது அந்த ஜாயிண்ட் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் கைக்கு மட்டும். இப்போ அடுத்தது இடுப்புங்க. இடுப்புக்கு வந்து போட்டிருக்கேன். கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா பீஸ் கொடுத்து தான் நம்ம அடித்து திருப்ப போகிறோம். அதனால் கரெக்டாக வச்சு தைச்சி கட் பண்ணிடலாம். சேரீயோட ப்ளவுஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த மெத்தடு. இப்போ க பேக்கும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டுமே கிராஸ் வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கும்போது எக்ஸ்ட்ரா நீங்கள் விட்டுருவீங்க. தைக்கும்போது லூஸ் வந்துடும். அப்புறம் மேல் பீஸு நான் ஏற்கனவே இந்த மாதிரி லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. லைனிங் எப்படி கட் பண்ணுறதுன்னு என்னோடய சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ பட்டி வந்து கட் பண்ணிடலாங்க. ஒன்று இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து டபுள் பீஸாக கொடுத்துருக்கேங்க லைனிங். ஏன்னா உங்களுக்கு ஒன்றே கால் மீட்ரு கொடுத்துருக்கிறதுனால தாராளமாக இருக்குது துணி. இப்போ நாலு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டு சைடு உங்களுக்கு பட்டி உயரம் வந்து ஒரு மூன்றரை வச்சேன். அதில் ஒரு மூன்றரை, சைடில் ஒரு நாலு. இப்போ வந்து லைட்டாக வளைச்சிக்கலாங்க. வளைச்சி மார்க் பண்ணிவிட்டு பட்டியை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து முனையில் வந்து லைட்டாக கட் பண்ணிவிடுங்க அடையாளத்துக்கு. இப்போ வந்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போது பேக்கோட பீஸில் வந்து உள் பக்கம் வச்சு லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ ரவுண்டு நெக்குக்கு வளைச்சி கரெக்டாக அழகாக தையல் போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி லைனிங்கை சுற்றி ஒரு தையல் போட்டுடலாங்க. தையல் போடும்போதே பாருங்கள், எக்ஸ்ட்ரா பீஸ் எதுவுமே இருக்காது. உங்களுக்கும் லூஸ் விடுற மாதிரி இருக்காதுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தைங்க. உங்களுக்கு எந்த மேல் துணியுமே சுருக்கம் வராதுங்க. இப்போ தைச்சாச்சு. சுற்றி இருக்கிற பிசுரை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரவுண்டு நெக்குமே பீஸ் உள்ளே இருக்கிற பீஸையுமே கட் பண்ணிவிட்டு லைட்டாக அர்க்கத் பண்ணிடலாம். இப்போ வந்து பாருங்கள், இடுப்புக்கு வந்து பீஸ் கொடுத்து திருப்புறதுக்காக ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வெட்டியிருக்கேன். இப்போ மேல் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி இடுப்புக்கு பீஸு கொடுத்து திருப்புறதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பீஸ் வந்து மேலே இடுப்பு வந்து தூக்காது, சுருட்டாதுங்க. இந்த மாதிரி ஒரு இது நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை மடித்து கால் இன்ச்சு மடித்து தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் டைம் தான் கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர மற்றபடி ஃபினிஷிங்காக இருக்கும் ப்ளவுஸு. இப்போ போட்டாச்சுங்க இடுப்புக்கு. இப்போ இது அளந்துக்கலாம், உயரம் கரெக்டாக இருக்கான்ட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து இடுப்புக்கு வந்து கொடுத்துக்கலாங்க. ஒன்பதரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஒன்பது இன்ச்சு இடுப்புக்கும் ஆஃப் இன்ச்சு டாட்டுக்குங்க. இப்போ டாட் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேருக்கு ஒரு மார்க் பண்ணுங்க. அந்த மார்க்கை வச்சு ரெண்டு டாட்டுமே பிடிச்சிடலாங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கலாம். இப்போ பேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு தைக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் எடுத்துருக்கேங்க. அதுவும் அதே மாதிரி தான் உள்பக்கத்தில் ஒரு லைனிங் பீஸ் வச்சு இப்போ ஜாயின் பண்ணிடலாம். ஆம்கோல் சைட்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பீஸுமே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா வர பிசுறுமே இதுலேயுமே லைட்டாக தட்டிக்கலாங்க, ரொம்ப இல்லை. இப்போ வந்து டாட் பிடிக்கலாம். இப்போ அந்த மூன்றரை இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த கார்னர்லேருந்து மடிச்சிக்கலாங்க. மடித்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் வச்சுக்கலாம். உயரம் வந்து மூணு இன்ச்சுங்க. அவங்க கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால ஒன்றரை இன்ச்சு டாட் பிடிக்கிறேன். அப்போ தான் வந்து கப்பு வந்து ஸ்டிப்பாக நிற்கும். இப்போ வந்து கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுடலாம். ஒரு மூன்றரை இன்ச்சு வந்தால் போதுங்க அகலம். இது ரெண்டு ரெண்டு தையல் போட்டு பாருங்கள். ரெண்டு டாட் பிடிச்ச பிறகு மூணாவது டாட்டுக்கு சூப்பராக உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வருங்க. இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணி தைச்சிங்கன்னா இந்த மாதிரி கப் சைஸு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அடுத்தது பட்டி ஏற்றிடலாம். இப்போ பட்டிக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருக்கேங்க. அதில் கொஞ்சம் அகலமாக ஒன்று, ஒன்று கம்மியாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாங்க. லைனிங்கே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். அதுக்கு தான் உள்ளே ஒரு பீஸ் வெளியில் ஒரு பீஸுங்க வச்சு இப்போ வந்து ஏற்றிடலாம். லைனிங் மேலேயே ரெண்டு லைனிங்குமே பீஸ் வச்சு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஏற்றுங்க. அந்த டாட் கிட்ட வந்து நிறுத்துங்க. நிறுத்திட்டு நம்மளை பார்த்த மாதிரி மடிச்சுக்கோங்க. டாட்டை மடிச்சுட்டு ரெண்டு பட்டி பீஸுமே வச்சு ஏற்றுருங்க. இப்போ பீஸ் ஏற்றியாச்சுங்க. இப்போ படிமான தையல் போட்டுக்கலாம். முடிஞ்சால் ரெண்டு தையல் போடுங்க, இன்னமும் ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்கும். இப்போ ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்கு கிட்ட மட்டும் கரெக்டாக வச்சுட்டு ரெண்டு தையல் போட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. அந்த எக்ஸ்ட்ரா வர பீஸை த இந்த மாதிரி அந்த ஷோல்ட்ரு கிட்ட இருந்ததுன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஷோல்டருக்கிட்டுமே லைட்டாக இருக்குது, அதை கட் பண்ணிக்கலாம். அப்படின்னே இப்போ வந்து ஆம்கோல் சைடு வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ கீழே பட்டி உயரத்தை மடிக்கிறதுக்கு பட்டி எந்த அளவுக்கு தேவையோ அதை மடித்து கீணிக்கோங்க. மார்க் பண்ணி அடையாளத்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பீஸ் நவராமல் இருக்கிறதுக்கு மேல் பீஸும் உள் பீஸும் வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டி மடித்து தைங்க. இப்போ பட்டன் பட்டி காஜா பட்டிக்கும் ஹைட்டு வச்சாச்சுங்க. எட்டு வச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி மடித்து பட்டியும் தைச்சி ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு அளவு இருந்தால் அளவு வைங்க, இல்லைன்னா அளவு பீஸ் வச்சு கூட நீங்கள் வந்து முன்பக்கம் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஐப்பட்டி கொக்கிப்பட்டி வைக்கிறத பார்க்கலாம். ஐப்பட்டி கொக்கிப்பட்டி எப்பவும் போல தாங்க, ஃப்ரண்ட்டில் வச்சு பேக்கில் திருப்புறது தான். இப்போ ரெண்டு தையல் போட்டுடுறேன் ஐப்பட்டிக்கு. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன், ஏன்னா வந்து இது லென்த்தாக வரும் வீடியோன்றதுனால இதெல்லாம் ரெகுலராக எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் கொக்கிப்பட்டி ஐப்பட்டி எப்படி வைக்கிறதுன்னு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேன். இப்போ கொக்கிப்பட்டி ஐப்பட்டியை வந்து வச்சு ரெடி பண்ணிட்டேங்க. அந்த அப் அண்ட் டவுனுமே வந்து கட் பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குங்க. அந்த எக்ஸ்ட்ரா வரதை மட்டும் தட்டிடலாம்.
இப்போ இடுப்புக்கு அளவு வச்சிடலாங்க. அந்த கொக்கிப்பட்டியிலேருந்து இடுப்புக்கு வந்து ஒன்பது இன்ச்சு வந்து மார்க் வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் ஆம்கோல் கரெக்டாக இருக்கான்ட்டு இந்த ரெண்டு மார்க்கையுமே பேக்கு ஃப்ரண்ட்டும் வச்சு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குங்க, எதுவுமே செய்ய தேவையில்ல. இப்போ வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கிறேங்க. கழுத்துக்கு நெக்குக்கு பீஸு இந்த மாதிரி கிராஸில் தைச்சிக்கலாம். இப்போ வந்து பீஸ் மேலே வச்சு ஏற்றிடலாங்க. மேல் பீஸ் வந்து எப்போவுமே லூஸ் விட்டு ஏற்றுங்க. பைப்பிங் இருந்தால் தான் லைட்டாக இழுத்துக்கிட்டு ஏற்றணும். இப்போ தச்சு முடிச்சாச்சுங்க. லைட்டாக அர்க்காத் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதை வந்து மடித்து உள்ள தையல் போட போகிறேன், அதனால் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கால் இஞ்சி மடித்து மேல் தையல் படிமான தையல் போட்டுடலாம். இப்போ அதையுமே மடித்து ஒரு தையல் போட்டுடலாங்க. இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வருது பாருங்கள், அதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் திருப்பி தைக்கும் போது அந்த பிசுறு வெளியில் தெரியும். இப்போ மடித்து அந்த எந்த அளவுக்கு மடித்து தையல் போட்டோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக மடித்து ரெண்டு தையலாக போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்கு பீஸுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து கை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கை வந்து ஜாயிண்ட் பண்ணணும். இப்போ ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு இதை ரெண்டாக பிரித்து போட்டு இப்போ நடுவில் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கலர் கொஞ்சம் வேறு தான் வரும் அது, ஏன்னா அதே கலரில் துணி இல்லைங்க, அதனால் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஆம்கோலுக்கு மட்டும்தான் அது வரும். இப்போ வந்து எந்த அளவுக்கு விட்டோமோ அந்த அளவுக்கு லைனிங்கை வந்து மடிச்சிக்கலாம். இப்போ லைனிங்கை தைச்சி மேலே தையல் போட்டு படிமான தையல் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ உள்பக்கம் வச்சு ஒரு கால் இஞ்சி மடித்து அப்படியே தைச்சிடலாங்க. இந்த கால் இஞ்சியை கரெக்டாக ஒரே ஈவனாக வச்சு தைச்சிடலாங்க. இந்த ஒரு கால் இஞ்சி எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், அதையுமே ஜாயிண்ட் கொடுத்தது அதையும் மடித்து தையல் போட்டுடலாம். இப்போ சுற்றி லைனிங்கை சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டுடலாங்க. ரெண்டு கையுமே இதே மாதிரி தைச்சி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து வேறு பீஸை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இன்னும் ஒரு தையல் ரெண்டு தையலாக போடுங்க. இப்போ வந்து கை வந்து மடித்து மார்க் வச்சுக்கலாம். மார்க் வச்சுட்டு இந்த சென்ட்ரு பிளேஸ்லேருந்து அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக கைக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. அந்த அர்க்காத் பண்ண சென்ட்ரு வந்து ஷோல்டரில் உட்காரணுங்க. இந்த மாதிரி கரெக்டாக தைச்சிட்டு ரெண்டு தையல் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இடுப்பு பிடிச்சிக்கலாம். இப்போ பிடிப்பு பிடிச்சிட்டு கரெக்டாக இருக்கான அளவை செக் பண்ணிவிட்டு மூணு தையல் போட்டு எடுத்துருங்க. ஜாக்கெட் வீடியோ ரெடி ஆகிடுச்சிங்க. எப்படி லைனிங் தைக்கலாம், எப்படி லைனிங்கில் வந்து முப்பத்தாறு இன்ச்சு உள்ள அளவு வந்து எப்படி கட் பண்ணி தைக்கலான்ற வீடியோவை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு இன்னமும் சூப்பராக புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.